நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அவுட்டர் ரிங் ரோடு. இங்கேருந்து இப்போ இந்த வழி வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து வர்ற வழி. இப்படி போனோம் அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டரில் மீஞ்சூர் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆறு கிராஸ் பண்ணும். பெரியபாளையம் கோயிலில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வந்து கண்டினியூட்டியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆறு தான் இது. இந்த ஆறு எப்போல்லாம் மழை பெய்யுது, நல்லா மழை வருதோ அப்போல்லாம் இந்த இடத்துல நல்லா தண்ணீர் ஓட்டம் இருக்கும். இங்கே நிறையா பேர் வந்து மீன் பிடிப்பாங்க, பொழுதுபோக்குக்காக நிறையா பண்ணுவாங்க. கொஞ்சம் தூரத்தில் பாருங்கள், அங்கே ஒரு செக் டேம் இருக்கா, அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஒரு வில்லேஜ் வழியாக இது போகும். அங்கே போயிட்டு மீன் பிடிக்கிறாங்களா இல்லை மக்கள் எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சனி ஞாயிறு நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம், சூப்பராக இருக்கும். இடம் சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். நிறைய தெரியுது பாருங்கள். இதுதாங்க நம்ம அங்கே ரோட்லேருந்து பார்த்த ஏரி. இது வந்து பழைய சீமாவரம். இங்கே வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு இங்கே ஸ்நாக்ஸு எல்லாமே இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸா மீனாக்கா?
இது பஜ்ஜி போண்டா.
பஜ்ஜி போண்டா
சோளம் பஜ்ஜி போண்டா.
எல்லாமே. எப்படி ஃபுல்லாக வந்துட்டே இருப்பாங்களா சாயங்காலம் வரைக்கும்?
வருவாங்க, 6 மணி வரைக்கும் வருவாங்க.
6 மணி வரைக்கும். சனி ஞாயிறுனா கூட்டம் பாருங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. சிட்டியில் இருந்தாங்க எக்கச்சக்கமான ஆட்கள் இங்கே வந்திருக்காங்க. இங்கே வர்றதுல முக்கால்வாசி கூட்டம் சிட்டியிலேருந்து தான். பாருங்கள், சோளம் இதெல்லாம் எல்லாமே வச்சு கொடுக்குறாங்க. அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரெட்டேரியிலேருந்து உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளேயே இது வந்துடும்னு நினைக்கிறேன். குழந்தைகள் பெரியவங்க எல்லாமே இப்போ உள்ளூர்காரங்களாம் அங்கே துணி துவைக்கிறது வந்து நிற்கிறாங்க. பாருங்க, படுத்தாங்க நிறையா பேர். ஒரு ஏரிக்குள்ள போகலாம். மேலே இருந்தெல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை போக முடியுமா? வழுக்குமா இல்லை எப்படி? வழுக்காதுல. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்காங்க பாருங்க. எல்லாம் டைம் பாஸுக்கு நல்ல டைம் பாஸ் சென்னையில். ஒரு தம்பி பைக்கே உள்ளே கொண்டு வந்துட்டான். அந்த கடைசி வரைக்கும் போகலாம். இப்போ எவ்வளோ டிஎம்சி தண்ணி வருது அப்படின்றத குறிக்கிறதுக்கு அங்கே அளவு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நேரே கடலில் தான் போகணும்னு நினைக்கிறேன். சரியா? மேலேருந்து இறங்கி வரலாம். மேலே போய் குதிக்க போகலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எக்கச்சக்கமாக குளிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு மேலே செக் டேமுக்கு இது போர்டு இருக்குது. அவன் மேலேருந்து குதிக்க போகிறான் அந்த பையன்.
தண்ணி சவுண்டுக்கு நான் பேசுகிற கேட்குதான்னு தெரியல. அவன் மேலேருந்து குதிக்கிறான் ஒரு பையன், பார்க்கலாம். அவ்வளோ என்ஜாய் பண்ணுறானுங்க பசங்க இங்கே. டேய் ரிஸ்க் எடுக்காதடா பா. தண்ணியே கலக்கி விட்டாங்க பையன். ஃபுல்லாக தண்ணியே கலக்கி விட்டான் பையன் ஃபுல்லாக. பாருங்க, கடைசி வரைக்கும் போயிட்டு வரலாம். போயிட்டு அங்கேருந்து மேலேருந்து வரலாம். நல்லா பொழுது பாருங்க பாருங்க, டியூக்கு தண்ணிக்குள்ளே போகுது. கடைசி வரைக்கும் போகிறாங்க பசங்க.
தண்ணி கம்மி.
இது கம்மியா?
ஆமா, அதோ அதோ இப்போ நேற்று பத்தியா அவ்வளோ ஹைட்டு தண்ணி.
அந்த இது எல்லாமே தண்ணி தான்.
ஆமா, ஃபுல்லா தண்ணி இதுதான் கம்மி. நேற்று கொஞ்சம், மிச்சத்து கொஞ்சம் ஃபுல்லா போச்சு.
ஆ முந்தானத்து மழை இல்லை.
ஆமா, இதுதான் கம்மி தான்.
ஆ
அவங்க எடு, அவங்க எடு.
அழகாக என்ஜாய் பண்ணி குளிக்கிறானுங்க. chennaiயில் வெயில் காலத்தில் குளிக்கிறதுக்கே கஷ்டம். இந்த மழை டைமில் தண்ணி எக்கச்சக்கமாக வர்றதுனால chennaiயில் எங்கெங்கேயோ இருந்துங்க வர்றாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். அதே மாதிரி இங்கே பறவைகளும் எக்கச்சக்கமாக இருக்கும். அங்கே தூரத்தில் மீன் பிடிக்கிறாரு பாருங்க ஒருத்தர், மிதவை போட்டு மீன்களும் பிடிச்சி இங்கேயே சேல்ஸ் பண்ணுவாங்க. இது மேலே ஏற முடியுமான்னு தெரியல. மேலே ஏற முடிஞ்சால் மேலே ஏறி இப்படி வரலாம். போக போக வாட்டர் ஃப்ளோ அதிகமாக தாங்க இருக்குது. அங்கே இடம் இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். கடைசி வரைக்கும் போயிட்டு மேலே அப்படியே ஏறி வரேன். ஆ எப்போதுமே வந்துடுவீங்களா? எப்போதுமே இங்கே வந்துடுவீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் எங்கேருந்து? வாசர்மேன்பேட்டை. என்ஜாய்.
மேலே ஏறியாச்சு. ஒன்றுனா பொறுமையாக போகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வலிக்குச்சுன்னா கீழே தான் விழணும். எந்த அளவுக்கு ஸ்பீடாக தண்ணி போகுது பாருங்கள். வலிக்குச்சுன்னா கீழே அவ்வளோதான், மண்டை பேந்துரும். கடைசி வரைக்கும் போகலாம். நம்ம அங்கே நின்று பார்த்தோம், மேலே நின்று பார்த்தோம், தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள். இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க உள்ளூர் மக்கள். நீ ஃபுல் டே இங்கே தானா? ஃபுல் டே இங்கே தானா? ஆ பார்த்துங்க. டியூப்லாம் வச்சு குளிக்கிறாங்க பாருங்க. பையன் சொன்ன மாதிரியே வழுக்குதுங்க, பயங்கரமாக வழுக்குது. ப்ரோ அப்படி போய் கேட்டா
நான் வீடியோ எடுத்தீங்க அமுச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வேணா போகலாம் நம்ம.
தனியாக எடுக்கணுமா?
அது அந்த பெருமை நான் சும்மா ஜாலியாக குளிச்சேன்.
ஆ ஆ
இதே ஊர் இனி தான் ஃபர்ஸ்ட் வாட்டி குளிக்கிறேன். ஆந்திராலேருந்து வேலையிலேருந்து வந்தேன் இனி தான்.
ஓ, இந்த ஊருக்கார நீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குளிக்கிறியா? ஆ ஆ ஆமாம்.
ஆமாம், ஆந்திராவில் வேலை செஞ்சிருந்தேன் நான். கண்டெய்னர் பாக்ஸ் ரோப் மாட்டுமே பார்த்த வழுக்க நான் பார்த்தேன்.
ஆ
அந்த வேலை செஞ்சிருந்தேன். இனி தான் வந்தேன் நான்.
ஆ
அதான் இதே எத்தனை வருஷம் என்னன்னா 20 வயசு ஆகுது.
ஆ கரெக்டா. தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக போகுது, ரிஸ்க் இல்லை.
10 வயசுல இந்த தண்ணியில் குளிக்கிற நீச்சல் எங்கே தெரியுமா? கிணத்துல கற்றுக்கிறேன். அது அந்த மூங்கில் மரம்ல குளிப்பாடா அப்படியே அப்படியா ஜாலியாக குளிச்சா.
ஆ வரும். அழகாக அதை மாட்டிக்கிட்டு நீச்சல் கற்றுக்கிறானுங்க, அழகாக கற்றுக்கிறானுங்க. ஒரு டியூப் இருந்தால் போதும் நீச்சல் கற்றுக்கிறதுக்கு. தம்பி ஏதோ ஃப்ளிப் ஷாட் அடிக்க போகிறானா, பார்க்கலாம். பா பக்கத்தில் வர வர நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்கடா. ஆ நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. ஓகே, வந்ததுக்கு எல்லாரையும் பார்த்தாச்சு. அப்படியே போயிட்டு கிளம்பலாம்.
இன்னொரு விஷயம், படகு கால் மடக்கணும்.
டேய் ரிஸ்க்குடா, இதெல்லாம் ஏன்டா எப்படி குதிக்கிற? ஆ
என் ஊர்ல என்ன பொண்ணு அப்படியே
பயங்கரமாக குதிக்கிறானுங்க. ஜனங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. நான் வரும்போது கூட்டமும் இல்லை, அந்த அளவுக்கு ஜனங்களும் இல்லை. ஃபுல்லாக பைக்கு, கார்லாம் வெளியில் நிப்பாட்டிச்சு எக்கச்சக்கமான பேர் இங்கே வர்றாங்க. நல்லா ஒன் டே chennai பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒன் டே டைம் ஸ்பாட்டில் டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். chennai பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்ல இடம். பாருங்க, பைக்கு உள்ளே கொண்டு க்ளீன் பண்ணிட்டு திரும்ப வரானுங்க பாருங்க. பசங்க வந்து வாசர்மேன்பேட்டிலேருந்து வந்திருக்கானுங்க இவனுங்க. லாஸ்ட்டில் வந்து குளிச்சுட்டு இருந்தானுங்க.